அம்மா முத்துமே சுவை பார்க்கலாமா?
தேர்தல் அறிக்கையில சின்னம் இல்லா தேர்தல்னு ஒரு பாயிண்ட் இருக்கு.
அம்மா, நீங்க கேஷ்லெஸ் எக்கனாமிக் வந்துட்டு போது சிம்பிள் செலெக்ஷனுக்கு ஏன் வர மாட்டேங்கிறீங்க? கேட்கறது பதில் சொல்லுங்க. கேஷ்லெஸ் எக்கனாமிக் வந்துட்டீங்க,
ஒரு ஐகான் இல்லாம எப்படி தேர்தலை
என்ன ஐக்கான் உங்களுக்கு? ஏன் நம்பர் என்ன? எல்லாத்துக்கும் அமெரிக்காவை தான் சொல்றீங்கல்ல, அமெரிக்கா அந்த மாதிரி வச்சிருக்கா? நம்பர் தானே, எண்ணு தானே. எண்ணு முறைக்கு வாங்க. எண்ணு முறைக்கு வரும்போது நீங்க என்ன என்னட்ட கேள்வி கேட்குறீங்க? படிக்காத என்ன பண்ணுவாங்கிறீங்க. நீங்க கேஷ்லெஸ் எக்கனாமிக் வந்துட்டீங்கல்ல, எங்க அம்மா அவ தோட்டத்துல வேலை செய்யற 50 பேருக்கு சம்பளம் எப்படி கொடுப்பா? செல்போன் டிரான்சாக்ஷனா, ஏடிஎம் பிடிஎம்மா? அப்ப சார் கேஷ்லெஸ் எக்கனாமிக்கு வந்துட்ட பிறகு சிம்பிளா செலெக்ஷனுக்கு வர்றதுக்கு என்ன? உங்களுக்கு உதாரணம் ஒரு நாடு இருக்குல்ல, அமெரிக்கா. அமெரிக்கா மாதிரி வாங்க. எனக்கு 101, அவருக்கு 501, அவருக்கு 51, அவருக்கு 2001 கொடுத்துட்டு போங்க. யாரு கேட்டா? ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒண்ணு கொடுங்க, ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒண்ணு கொடுங்க. தம்பி, உதயசூரியன் சின்ன எவ்வளவு காலமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
60, 70 ஆண்டு,
ஏய் இரட்டாடா
50 ஆண்டுகள்.
இந்த மைக்கே இப்பதான் இப்ப ஜனநாயகம் இதை நீ சொன்னீங்கன்னா நான் நம்பவா? எனக்கு இடுப்பு கீழே வழங்காது தம்பி, நான் மாற்றுத்திறனாளி, ஊனமுற்றவன், உனக்கு உடல் தகுதி இருக்கு. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஓடி வெற்றி கூட தொடங்கணும்னா எப்படி வாய்ப்பு? இந்த எளிய பிள்ளைகள் நாங்க எப்படி போய் வென்றது வெல்றது? இது ஜனநாயகம் நீ சொன்னீங்கன்னா நான் நம்ப சொல்றியா இல்லையா? எனக்கு புதுச்சின்ன மாதிரி திமுக புதுச்சின்னம் கொடு, அதிமுக கொடு, bjp கொடு. நாட்டின் தேசிய மலரை நீ சினிமா வச்சுக்கிட்டா நீ படிச்சியா இல்லையா? நாட்டின் தேசிய மலர் என்னன்னு படிச்சீங்களா இல்லையா தம்பி? என்னன்னு படிச்சீங்க? தாமரை. தேசிய விலங்கு எனக்கு கொடுன்னா நீ என்ன சொல்ற?
உயிருள்ள பறவையாக.
எப்படி தேசிய மலரை சினிமா வச்சுக்கிடுவ? தேசிய விலங்கை கொடுத்தா நான் நேரடியா கனெக்ட் ஆயிடுவேன். தானே உன் பிரச்சனை? விட்டுருவேன் நினைக்கிறியா? இந்த தேர்தல் முடிஞ்சோன்னு போவேன் வழக்கு. ஒண்ணு எனக்கு தேசிய விலங்கை கொடு, இல்லைன்னா அவருக்கு தேசிய மலரை எடு. அது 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 வாய்ப்பு கொஞ்சம் அது தேசிய மலர் அவருக்கு சின்னமா இருக்கணும். அப்ப காலிஃபிளவர், அது கத்திரிக்காய் பூ சொல்லிட்டு போ, தேசிய மலர் தாங்கன்னு. தேசிய பறவையை கேட்டேன், அதில் நான் நேரடியாக முருகனோட கனெக்ட் ஆயிருவேன். தம்பி, நீ ஒரு ஆட்டம் காட்டுற, நானும் ஒரு ஆட்டம் காட்டுவேன். இப்ப சின்ன பையனா இருக்குது, நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைகளா இருக்கனால வண்டி ஓட்டுறீங்க. நான் கேட்கறது நியாயம்னு பட்டா எனக்கு ஆதரிங்க, என்னை ஆதரிங்க. நீங்க எல்லாரும் படிச்சு குழந்தையிலிருந்து ஆழ்மனதில் பதிய வச்ச தேசிய மலரை ஒரு கட்சிக்கு சின்னமா கொடுத்தது தவறா? சரி, வேற
ஆனா தேர்தல் பரப்புரையில குழந்தைங்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு இருக்கு. ஆனா bjp காரங்க அதை பயன்படுத்தின பின்னாடியும் தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு எதுவும் கொஸ்டின் கேட்க மாட்டிருக்காங்க. இதை எப்படி பார்க்கப்படுது?
தேர்தல் ஆணையம் அவங்க ஆணையம் எப்படி பாக்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டே கேள்வி கேட்டா நான் என்ன சொல்றது? நான் இவ்வளவு நேரம் அதானே சொல்றேன்.
இல்ல, அதை எதிர்கட்சியில செய்யும் போது அதுக்கான விதிமுறைகளை கரெக்டா வச்சிருக்காங்க.
கேட்க மாட்டாங்க. நீங்க எதிர்கட்சின்னு ஒண்ணு எங்க இருக்கு? நான் என்ன கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. தமிழ்நாட்டுல ஒரே கட்ட தேர்தலா இருக்கு. ஒரே கட்ட தேர்தல். எங்களை மாதிரி பிள்ளைகளுக்கு 40 தொகுதியை சுத்துறது 20 நாள்ல எவ்வளவு கடினம்னு உங்களுக்கு. அஸ்ஸாமில் வந்து 14 தொகுதி தான் இருக்கு. இந்த 14 தொகுதிக்கு 3 கட்டமா தேர்தல் நடக்குது. இதே 40 தொகுதி இருக்கிற பீகார்ல 7 கட்டமா நடக்குது. 42 தொகுதி இருக்கிற மேற்கு வங்கத்துல 7 கட்டமா நடக்குது. 80 தொகுதி இருக்கிற உத்தரப்பிரதேசத்துல 7 கட்டமா நடக்குது. அவங்க வசதிக்கு வசதியா வேலை செய்யறதுக்கு பிரிச்சுக்கிறாங்க. ஏன் எனக்கு 2 கட்டமா வைங்கள? 2 மாநிலத்தை சேர்த்து நான் ஒரே நேரத்துல சந்திக்கிறேன்ல, புதுச்சேரி தமிழ்நாடு. எனக்கு 2 கட்டமா வைங்க, 3 கட்டமா வைங்க, என்ன போச்சு?
இல்ல, அங்கெல்லாம் லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ இருக்குன்றாங்க சார்.
இது
இங்க வந்துட்டு அப்படி கிடையாது. தமிழ்நாட்டுல நடக்கிறது.
லாண்ட் ஆர்டர் இஷ்யூ இருக்குன்னா எதுக்கு நாட்டை ஆண்டீங்க? இறங்கி போங்க. ஒரு லா அண்ட் ஆர்டர் கூட காப்பாற்ற முடியல, சட்டம் ஒழுங்கு கூட காப்பாற்ற முடியலன்னு இறங்கி போங்க. இல்ல உங்க மாநிலம் தானே, வட மாநிலங்கள் எல்லாம் உங்க மாநிலம் தான். லா அண்ட் ஆர்டர் எங்களால காப்பாற்ற முடியல, இறங்கி போங்க. உங்களை யார் கேட்டது? நீங்க அதை விட்டுவிட்டு இங்க வந்து அந்த வழியில எங்களுக்கு லா அண்ட் ஆர்டர்லாம் சரியா இருக்குன்னு ஒத்துக்கிறீங்க போல இருக்கு. இதெல்லாம் நீங்க தான் ஆழ்ந்து கவனிச்சு கொண்டு போங்க. மக்கள்கிட்ட பாருங்க என்ன வேலை நடக்குது.
ஆமா.
20 நாள்ல தேர்தல் நடக்கும்.
நான் ஓட்டு கீழே போட்டீங்க.
ஓட்டை எண்றதுக்கு 44 நாள் ஆகும்.
வேற என்ன பண்ண போறீங்க?
20 நாள்லயே நடந்துரும்.
ப்ரெஸ் மீட் தாங்க அது.
ஆனா வாக்கை எண்றதுக்கு 44 நாள் எடுத்துக்கிறீங்க.
மேலே வச்சா என்ன பண்ணுவோம்? கேமரா பாருங்க, அது ஏன் கீழே போட்டு நிற்க சொல்றீங்களா?
சார், இப்ப சின்னம் வந்து சார்
ஏன் அப்படி போட்டுறீங்க நீங்க?
சார் இப்ப சின்னம் வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்குமா? நான் அரசியல் கொள்கைகள்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம நின்றுட்டோம் 5 வருஷமா, 6 வருஷமா, 6 ஆண்டுகளாக அதை பயன்படுத்திட்டோம். 6 தேர்தல், உள்ளாட்சி, அப்புறம் இடைத்தேர்தல்கள், அதுக்கப்புறம் சட்டமன்றம், நாடாளுமன்ற தேர்தல்களில் நம்ம கொண்டு போயிட்டோம். எங்கள் பிள்ளைகள் அதில் ரொம்ப கஷ்டப்பட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. விவசாயிங்கிறது என்னோட எங்கள் வாழ்வியல் முறையோட நேரடியாக நாங்கள் தொடர்பு உள்ளது அப்படிங்கிறதுனால அதை மீட்கிறதுக்கு போராடணும். அதனால 26ல அந்த சின்ன எனக்கு வராமல் போயிருமா என்ன?
மைக்கும் ஏதோ ஒரு விதத்துல தொடர்பு இருக்கு.
மைக்கு அதான் உங்களுக்கு சொன்னேன். இதெல்லாம் என்ன நான் பேசுறதை கொண்டு வந்து பாருங்க. உலக புரட்சியாளர்கள் எல்லாரும் இதன் மூலமாக தான் தங்களுடைய ஆகச்சிறந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கிறாங்க. அதனால இதுவும் ஒரு பழைய மோசமான ஒரு கருவி தான்.
கொண்டு போய் சேர்த்து அப்படின்னு நம்புறீங்களா நீங்க? அடிமட்டம் வரைக்கும்.
என் பிள்ளைகளை நான் நம்புறேன்.
உங்களோட நான் நம்புறேன், அவங்க கொண்டு வந்து சேர்ப்பாங்க. நீங்க பாருங்க, நாளையில இருந்து அதிரும், இப்பவே அதிரும். இன்னும் கொஞ்ச நேரத்துல
கார்த்திக் நவனா.
இதுதான் போடுவாங்க. நீ எந்த சின்னத்துக்கும் வாக்கு கேட்கலாம், ஏன் சின்னம் இல்லாம கேட்க முடியாது. இல்லைன்னா கீழே தான் போடணும். சும்மா தான் பேசிக்கணும். சீமான் சின்னத்தை தொடக்கூடாது, சும்மா தான் பேசணும். வேற வேற கேளுங்க.